கரும்பினில் கட்டி புகழ்வார் கடவூர் வீரட்டனாரே.
மகள் மகனே போற்றி, ஓம் மாற்றோர் கூற்றே போற்றி, ஓம் ஏழையணிசர் பிற்பழையோள் குழவி போற்றி, ஓம் தானை தலைவ போற்றி, ஓம் நூலரி உருவ போற்றி, தெருவில் உருவ போற்றி. உன்னும் எங்கள் வள்ளலில் மனமோ நித்தம் வாரியும் வழங்கும் வாரியும் வழங்கும் என்றால் மற்றொரு வார்த்தை ஏனோ.
உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளூர் தொல்காப்பிராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் அருள்தரும் அன்னையர் வள்ளி தெய்வானையுடனமர் அருள்மிகு முருகப்பெருமானுடைய திருவருளாலும் திருக்கைலாய் பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழ் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவரி குருவருளாலும் சான்றோர் உடைத்து என்று போற்றக்கூடிய இந்த தொண்டைவள நாட்டிலே பாலாற்றங்கரையினுடைய வடபகுதியிலே காங்கேய நல்லூரிலே இந்த மண்ணுலகம் செய்த தவப்பயனாக தோன்றிய கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்களுடைய குருபூஜை முப்பத்தி இரண்டாவது குருபூஜை நிகழ்விலே யானை முகத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே எல்லாம் வல்ல ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமானே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை மகன் தம்பியே எல்லாம் வல்ல அருள்தரும் அன்னை தெய்வானை முன வள்ளி தெய்வானை உடனமர் முருகப்பெருமானே உம்பர்கட்கரசே ஒளிவரணிந்த யோகமே உற்றையேன் தனக்கு வம்பனப் பழத்தன் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்விக்கும் மருந்தே செம்பொருள் துணையே சீருடை களவே எல்லாம் வல்ல செல்வமே சிவபெருமானே பெருந்தே நிறைக்கும் நரைகுந்தற்பிடியே மொழிஞானப் பெருக்கே பெருமொழி பெம்மான் முக்கச்சுடற்கிடனுள் விருந்தே மும்மதற்கும் வித்தே வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின்.
கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத நீடி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பரத்யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஞானவேல் முருகனுக்கு, கந்தக்கடம்பனுக்கு, கார்த்திகை பாலனுக்கு, செந்தமிழ் செல்வனுக்கு, திருப்போரூர்.
முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் உங்கள் பக்தர்கள் கோடிகள் அனைவரின் சார்பாக.
இன்றைக்கு நம்முடைய ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திற்கு புகழ் சேர்க்கக்கூடிய வகையிலே ஐயா திருமுருக கிருபானந்த வாரியார் அவருடைய முப்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை அனுசரிக்கக்கூடிய வகையிலே இங்கே சிறப்பாக
கொஞ்சம் தயவு செய்து எல்லாரும் வெளியே வாங்க, அப்பதான் கலசம் புறப்பட முடியும்.
அவருடைய பிறந்த விழாவை அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்று அதற்கு அரசாணை பிறப்பித்தவர் நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலே இதை அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று அரசு பொறுப்பேற்று இன்றைக்கு அரசு விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது இந்த பகுதியில், அதாவது இந்த மண்ணிற்கு எப்படி ஐயா கிருபானந்த வாரியார் பெருமையோ அப்படி இந்த மாவட்டத்திற்கு கிருபானந்த வாரியார் ஐயாவுடைய இந்த அரசு விழாவானது பெரிய புகழையும் சிறப்பையும் இந்த பகுதிக்கு சேர்த்திருக்கின்றது. அந்த உருவாக்கி எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த பகுதி மக்களின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் எல்லாரும் வெளியே போனாதான் கலசம் எடுக்க முடியும். எல்லாரும் வெளியே வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இப்போது நமக்கு சீரிய ஆண்டு மகா குரு பூஜை விழாவானது வெகு திரளாக நடைபெற்றது. அனைவரும் நல்லாட்சியோடு வளங்களும் அருஞானங்கள் பெற்று வாழ்க வாழ்வீர் வாழ்வீர் என்று சொல்லி வாரியார் சுவாமி வேண்டுகிறோம்.
அருள்மொழி அரசே போற்றியோம், அழிலா ஆனந்த வாரி போற்றியோம், முருகன் கலந்த முதல்வா போற்றியோம், மயிலோ வல்லமணியே போற்றியோம், வள்ளிமலை பணி வள்ளலே போற்றியோம், கந்தகடம்புலி காத்தாய் போற்றியோம், கந்தகந்தார் பெற்றாய் போற்றியோம், காங்கேயநல்லூர் வந்தாய் போற்றியோம், லட்சதீப ரட்சகா போற்றியோம், ஆரடியார் ஒலித்தாய் போற்றியோம், சரவணபவ நாதா போற்றிவோம். வாசடையா சைவ சூரியனார் வாழி, வன் கிருபானந்த வாரியவர் வாழி, நேர்கடையா அருணகிரி பொன்னல் வாழி, நாயன்மார் அருவா நாவலார் வாழி, தேர்கடையா இளைஞ நெறி செய்வார் வாழி, திருக்கோயில் பணிகள் தினம் செய்வார் வாழி, ஏற்படையா வேலை ஏனல் வாரியார் சுவாமி வாழி. வழிபடுவான் இமலானினை கருத என் அடியான் உயிரை வவ்வேலில் தடக்கூர்ந்துதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீ சுமக்கும் நின் அடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
மெய்தான் அரும்பை விதிர் விதிர்த்து உம் விரையார்களற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி உள்ளம் வெதும்பி பொய்தான் தவிந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் இழவிடேல் உடையாய் என்னை கண்டுகொள்ளே.
தெல்லு நீரவன் நீரு என்னுடல் விரும்பும், செவி அவன் அறிவு நூல் கேட்கும், மெல்லவே அவன் பேர் விளம்பும் வாய் கண்கள் விமானமே நோக்கி உயிர்க்கும் கிள்ளை உருவில் மாமுழுக்கே கெழுதம்பலை செய்தோட்டும் வல்லவே மணியம் வளர்த்துள் நின்றாடும் மைந்தனே ஊழின் மகனே. மண்ணுகத்தில்லை வளரும் பக்தர்கள் வஞ்சகர் போயர் பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனை மணவார் உனை போல் அடியோரும் புரிந்து பின்னை விரவியறுத்த நெறித்தந்த பித்தத்து பல்லாண்டு கூறுமே. எந்நிலையில் நின்றாலும் எப்போதும் கொண்டாலும் மன்னிய ஸ்ரீ சங்கரந்தான் மறவாமை குருவென்றே புண்ணிய வேடம் தன்னை தோளாயே உயர்சிவம் தன்னை மிகும் மன்னியார் மறவாமை நல்கிப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் வீரல் மாறனைந்து மலர்வாரி சிந்த மிக வாடி வெயில் காய வீரவாடை வந்து கடல் போல ஒன்ற வினை மாறந்த வசை கூற புறவான குன்றில்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.